Hi, welcome to my channel Sali Vlogs நண்பர்களே. இன்றைக்கு எது சம்மந்தம் வீடியோஸ் பதிவு இருக்க போறேன்னு சொன்னால், நான் இந்தியாவில் ஒரு போயை லவ் பண்ணேன்னு சொல்லி நான் வந்து வீடியோஸ் போட்டிருந்தேன்ல. இப்போ அதான் நிறைய பேர் பார்த்துட்டு வந்து கேட்குறீங்க, அக்கா எப்போ கல்யாணம் கட்ட போகிறீங்க, ஸ்ரீலங்காவில் கல்யாணம் கட்ட போகிறீங்களா இல்லை இந்தியாவில் கல்யாணம் கட்ட போகிறீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் சொல்கிறேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னுடைய எதிரிகளுக்கு, இந்த வீடியோஸ் பார்க்குற என்னுடைய எதிரிகளுக்கு வந்து பேட் நியூஸாக இருக்கலாம், இந்த வீடியோஸ் பார்க்குற நல்லவங்களுக்கு வந்து குட் நியூஸாக இருக்கலாம். ஓகேவா? என்னண்டா அவங்க வந்து என்ன லவ் பண்ணுறவர் வந்து அவங்களோட அம்மா அப்பாட்ட பேசிட்டார். ஓகேவா? என்னுடைய ஸ்ரீலங்காவில் நடந்த என்ன கொடுமையெல்லாம் வந்து அவங்களோட அம்மா அப்பாட்ட சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க சொன்னதுக்கப்புறமும் எந்த ப்ராப்ளம், எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த ப்ராப்ளம் இல்லை, அந்த பிள்ளைக்கு நடந்த அந்த கொடுமை தான் இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு பிடிச்சிருக்கு தானே, உனக்கு பிடிச்சிருக்கு தானே, நீ கல்யாணம் கட்ட ஆசைப்படுறதானே, உண்ட விருப்பத்துக்கு மாற நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லி அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி என்னுடைய ஸ்ரீலங்கா நடந்த கொடுமை எதுவுமே கேட்காம என்னோட தன்ட்ட பெத்த புள்ள அப்படியே தான் நினச்சி எங்கிட்ட வந்து ரெண்டு பேரும் அவங்களோட அப்பா அம்மாவும் ரொம்ப அன்பாக பேசினாங்க, பாசமாக பேசிக்கிட்டாங்க, ரொம்ப க்யூட்டாகவும் பேசிக்கிட்டாங்க. ஓகேவா? நான் பேசும்போதே என்னை ரொம்ப சிரிக்க வச்சாங்க, ரொம்ப கலகலன்னு பேசினாங்க, எனக்கு பிடிச்சி போச்சு. அப்போ அவங்க வந்து நான் கேட்டேன், என்ன எப்போ பொண்ணு கேட்க வாரீங்க, எங்களோட அம்மா கிட்ட வந்து பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, அடுத்த வருஷம் என்ன வாரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அப்பா அம்மா அவங்களோட ஃபேமிலி எல்லாருமே வாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வந்து பொண்ணு கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அப்பாட்ட பொண்ணு கேட்டுட்டு திரும்ப போயிடுவாங்க. போயிட்டு திரும்ப வருவாங்க. திரும்ப வந்து மே ஜூன் ஜூலை அந்த டைமில் வந்து எனக்கு எங்களோட அம்மா அப்பா அப்படி ஓகே சொல்லுவாங்க. ஓகேவா? ஓகே சொன்னதுக்கப்புறம் வந்து அடுத்த வருஷமே மே ஜூன் ஜூலைக்கு வெட்டிங் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அதை சொன்னோடனே ரொம்ப ஷாக்காக போயிருச்சு. நேற்று மதியம் தான் நடந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகேவா? என்ன சொல்கிறது, எனக்கு நடந்த கொடுமைக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியலை. ஆனால் இருந்தாலும் ஏன்னா அவங்க வந்து ஓகே சொல்லி என்னை ஏற்றுக்கிட்டாங்க. ஓகேவா? அதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப க்யூட்டாக பேசிக்கிட்டாங்க. அதை நினச்சி பார்க்கவே எனக்கு ரொம்ப எப்படிப்பட்டவங்களா இருக்க போகிறாங்களோ. சில பேர் சொல்லியிருந்தீங்க மாமியார் கொடுமை இருக்குது, நல்லவங்க மாதிரி பாணி மாதிரி பேசுவாங்க, போய் இந்த கொடுமைப்படுத்துவாங்க அப்படி இப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க அப்படி கிடையாது, ரொம்ப அன்பாக தான் பேசிக்கிட்டாங்க. ஒரு ஆளோட கதையில வச்சு விளங்கிப்போம் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு. ஆனால் அவங்க அப்படி கிடையாது, குழந்தை வாய்ஸ் தான், ரொம்ப அன்பாக பேசினாங்க. அவரும் அப்படி தான் ரொம்ப அன்பாக பேசுவார். நான் எவ்வளவோ எரிஞ்சு எரிஞ்சு சண்டை போட்டாலும் என்னோட ரொம்ப அன்பாக க்யூட்டாக பாசமாக தான் பேசுவார். ஓகேவா? இப்போ அதனால் நான் பேசிட்டேன். ஓகேவா? அடுத்த வருஷம் தான் வந்து என்னை பொண்ணு கேட்டுட்டு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் திரும்ப வருவாங்க. திரும்ப வந்து தான் என்னை கல்யாணம் கட்டி, ஸ்ரீலங்காவில் தான் கல்யாணம். ஓகேவா? ஸ்ரீலங்காவில் தான் கல்யாணம், அங்கே இந்தியாவில் கிடையாது. ஸ்ரீலங்காவில் தான் வந்து தாலி கட்டி மோதிரமெல்லாம் மாற்றி எழுத்தள்ளிட்டு பேந்து எங்கட நாட்டு எங்கட சொந்த பந்தங்களுக்கெல்லாம் முன்னுக்கெல்லாம் கல்யாணம் கட்டி போட்டு பேருந்து அவங்களோட சொந்த பந்தம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு வந்து ஃபங்க்ஷன் மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வச்சு மாலை மாற்றி அப்படி செய்கிறேன்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஓகேவா? இப்போ சந்தோஷமாக இந்த வீடியோஸ் பார்க்குற நீங்கள் அரைவாசி பேருக்கு இப்போ எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க. ஐயோ இவளுக்கு என்னடா இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிச்சே அப்படின்னு நினைப்பீங்க. சத்தியமாக சொல்கிறேன், நான் ரெண்டு பேர் என்ன சொல்கிறது, நான் வந்து முதல்ல ஒருத்தனை லவ் பண்ணேன். ஓகேவா? லவ் பண்ணோன்னா அவன்கிட்ட நான் எப்படி, அவன் வந்து என்னை எப்படி பார்த்துக்கணும், நான் எப்படிலாம் லவ் பண்ணணும் அப்படியெல்லாம் நினச்சி நான் எதிர்பார்த்தனோ அதே விட 2 மடங்காக வந்து நான் அவன் மேலே என்ன எதிர்பார்த்தனோ அதை விட 2 மடங்காக இவர் வந்து ரொம்ப நல்லவராக ரொம்ப இதாக இருக்கிறார். ஓகேவா? நான் எவ்வளோ தான் சண்டை போட்டாலும் விட்டு கொடுத்து போவார். இப்போ நான் வந்து ஒன்று செய்யாதுன்னு சொன்னால் செய்ய மாட்டார். ஓகேவா? ஒன்று செய்யாதான் எனக்கு பிடிக்கல செய்யாண்டா செய்ய மாட்டார். ரொம்ப அன்பானவர். நீங்கள் அவரை தான் நீங்கள் வந்து தப்பாக பேசி கொண்டுறீங்க. இவன் உன்னை விட்டுட்டு போகிறான், இவன் உன்னை நல்லா பார்த்துக்க மாட்டான் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் ஒருத்தர் மேலே ஒருத்தரை நான் வந்து அவரோட நான் வந்து இப்போ வந்து ஒரு மாதமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். லைவ் இல்லை, 6 மாதம் 5 மாதம் லைவில் வந்து பழகிருக்காரு. ஆனால் ஒரு மாதமாக நான் அவரோட பேசினேன். ஓகேவா? பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதில் வச்சு அவர் வந்து என்னோட தப்பாக இது வரைக்கும் தப்பாக பேசுகிறது கிடையாது. ரொம்ப டீசெண்டாக டிசிப்ளினாக தான் பேசுகிறாரு. ரொம்ப நல்லவராக வல்லவராக இருக்கா. ஓகேவா? அப்போ அப்படிப்பட்டவரை எப்படி விட்டுட்டு போக முடியும் சொல்லுங்கள் நீங்களே? அப்படிப்பட்டவரை எப்படி விட்டுட்டு போக முடியும்? போக முடியாதுல்ல, என்னால் அவரை விட்டு போக முடியாது. ஓகேவா? நான் என்ன எதிர்பார்த்தேனோ அதே மாதிரியே இருக்கிறார். அவங்களோட அம்மா அப்பா அவங்கெல்லாம் வந்து இவர் தங்கமாய் தான் கூணம். ஓகேவா? ரொம்ப எனக்கு கதைச்சானே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஓகேவா? இப்போ நீங்கள் இதை வீடியோஸை பார்த்துட்டு சொல்லுவீங்க, ஓ ஃபோனில் கதைக்கிறத வச்சு நீ நம்புறியா அப்படிலாம் நிறைய பேர் இந்த வீடியோஸ்க்குள்ள கமெண்ட் பண்ணுவீங்க. அப்படி கிடையாது. ஓகேவா? அவங்க கதைக்கிறதுல எல்லாம் விளங்குது. ஓகேவா? அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளை கிடையாது, பொம்பளை பிள்ளையெல்லாம் கிடையாதான். அதனால் வந்து நான் கல்யாணம் கட்டி போகணும்னு சொன்னால் என்ன அவங்களோட பெத்த புள்ள மாதிரி மகள் மாதிரி பார்த்துப்பாங்க. அந்த நம்பிக்கை இருக்குது. எப்போவுமே இந்த பொண்ணுங்க இருக்கிற வீட்டில் வந்து போனால் கொடுமை நடக்கும். ஆனால் பொண்ணுங்க இல்லாத வீட்டில் போனால் பொண்ணுங்க இல்லைன்ற குறையை வந்து திப்பாங்க. எங்களோட வீட்டை வந்து 3 தம்பி தானே, நான் ஒரு ஆள். அப்படின்னா இன்னொரு பொண்ணு இல்லைன்னு ரொம்ப ஏக்கமாக இருப்போம் எங்களோட வீட்டில். அதை மாதிரி தான் பொண்ணு பையன் பொண்ணு இல்லாத வீட்டில் வந்து பொண்ணு போணுச்சுன்னு சொன்னால் எப்படி நல்லா பார்த்துப்பாங்க. ஓகேவா? ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நேற்று பேசினாங்க. அவர் சொல்ல போகிறோம் சொல்ல போகிறோன்னு சொல்ல போகிறோம் ஒரு மாதிரி சொல்லி முடிச்சுட்டார். ஓகேவா? சொல்லி முடிச்சு பயமாக தான் இருக்கும் திடீர்னு சொல்ல லவ் பண்ணுறேன்ட்டு. அவர் இதுக்கு முதல் வந்து யாரையுமே லவ் பண்ணது கிடையாது. ஓகேவா? தான் வந்து ஒரு ஜொப்பும் வீடுமா தான் இருந்தவரான். அப்போ என்ன வந்து லைவில் பிடிச்சி போய் தான் நல்லா குடும்ப பொண்ணா மகாலட்சுமியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து என்ன லவ் பண்ணார். ஓகேவா? அப்போ அதனால் நான் சொல்லிட்டேன் தானே, நான் வந்து உங்கள் கூட பேசினாலாம் பேசினாலாம் இது வரைக்கும் சத்தியமாக நான் பேசினது கிடையாது. இதில் தான் பேசி கொண்டிருக்கேன், இமெயிலில் தான் பேசணும். அப்போ சொன்னார் அவர். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் போய் உங்களோட அம்மா அப்பாட்ட பேசி உங்களோட அம்மா அப்பா ஓகேன்னு சொன்னால் மட்டும்தான் சிவண்டு பேருந்து வந்து இதெல்லாம் நம்பர்லாம் சென்ட் பண்ணி அவங்க வந்து எங்களோட அம்மா அப்பா எங்கிட்ட பேசினாங்க, ஓகேவா? எங்கிட்ட பேசி இன்னும் அம்மா அப்பா கிட்ட பேசலை, ஓகேவா? நேராக வந்து தான் எங்களோட அம்மா அப்பா கிட்ட பேசுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அம்மா அப்பா கிட்ட பேசலை, ஓகேவா? நேராக வந்து கதைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. என் கூட மட்டும் தான் அவங்க கதைச்சிட்டு இருந்திருக்காங்க, ஓகேவா? என்னோட மட்டும் தான் கதைச்சாங்க. இன்னும் அம்மா அப்பாட்ட கதைக்கலை. நேராக வந்து அம்மா அப்பாட்ட கதைச்சிட்டு நேராக வந்து ஒரு முடிவு எடுத்துட்டு எங்களோட அம்மா அப்பா கண்டிப்பாக ஓகே சொல்லுவாங்க நம்பி எங்களோட அம்மா அப்பா ஓகே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் தான். இப்போ நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருக்குமே, சில பேருக்கு சந்தோஷமாக இருக்கும், சில பேருக்கு எரியும். என்ன லவ் பண்ணுறவங்களுக்கு, என்ன லைவில் லவ் பண்ணுறவங்களுக்கு இப்போ எரிஞ்சு போயிருப்பீங்க. என்ன வாழ்த்துங்க, ஓகேவா? இவ்வளோ நாளாக நான் ரொம்ப அசிங்கப்பட்டு என்ன எங்கெல்லாம் போட்டு அசிங்கப்படுத்தி ரொம்ப கேவலப்படுத்தினாங்க. நான்லாம் நினச்சேன் எனக்கு ஒரு லைவ் வருமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடவுளாக பார்த்து எனக்கு ஒரு லைவ் அனுப்பியிருக்காரு. அதை நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்கிட்ட வாய் இருக்குல்ல, என்கிட்ட வாய் எப்போ பாரு ஏதாவது ஒன்று கதைச்சி ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிப்பல, அந்த வாயால் தான் எதையும் கெடுத்து விட்ருவணும்னு பயமாக இருக்குது. எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, ஓகேவா? நான் வந்து இந்தியா மருமகளாக போகிறேன். எல்லாரும் வேண்டிக்கோங்க, ஓகேவா? எனக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது, இந்த வாழ்க்கை எனக்கு சரியாக வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க, ஓகேவா? சாபமெல்லாம் விட்டுட்டு இருக்காதீங்க. இந்த நிறைய பேர் இந்த வீடியோஸை பார்த்து பார்த்துட்டு சாபம் விட்டுட்டு இருக்கீங்க போல். இப்படிலாம் விடாதீங்க, ஓகேவா? உங்களை எனக்கு யாருன்னு தெரியாது, என்ன உங்களுக்கு யாருன்னு தெரியாது. லைவில் பார்க்குறீங்க, பேசுகிறீங்க, வீடியோஸில் என்ன பார்க்குறீங்க, இவ்வளோ தான். நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுல வந்து எந்த நியாயமும் கிடையாது. நான் உங்களோட எதிரியாக இருந்தால் கூட, எதிரியாக துரோகியாக இருந்தால் கூட மன்னிச்சு போகணும்னு சொல்லுவாங்கல்ல, மறப்போம் மன்னிப்போம், ஓகேவா? என்னில் என்ன கோவம், நிறைய பேர் எனக்கு நிறைய எதிரி சுற்றி கொண்டு இருக்குது. பேக்கேடியெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன கேவலம், எங்களோட அம்மாவை தப்பாக பேசுகிறாங்க, என்ன தப்பாக பேசுகிறாங்க, இந்த ஃபேமிலியே ஒட்டுமொத்த ஃபேமிலியே கேவலப்படுத்தி கொண்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்காதீங்க. நான் உங்களுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, கழுவி கழுவி எப்போ பாரு ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க. இந்த என்னதான் செய்கிறேன்னு தெரியாமல் இருக்குது, ஓகேவா? தயவு செய்து என்னை வந்து திட்டாமல் வாழ்த்துங்க. கல்யாணம் கட்டி போகிறேன் தானே, ஓகேவா? சரியா? ஓகே, அதான் ஓகேவா? இப்போ சந்தோஷமா? இப்போ கல்யாணம் பண்ணி சொல்லிட்டு அடுத்த வருஷம் அவங்க அடுத்த வருஷம் தை மாதம் அப்படி வாரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்து பொண்ணு கேட்டுட்டு போயிட்டு திரும்ப வருவாங்க. வந்து தான் என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். அடுத்த வருஷம் தான் எப்படியும் கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறேன். வந்து கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, சரியா சொல்லிட்டேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய், டாட்டா.